ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் கிராமத்து முறையில் மீன் குழம்பு செய்ய போகிறேன். அதாவது ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு மண் சட்டி வச்சு அதில் கொஞ்சம் வெந்தயம், கடுகு, சீரகம் போட்டு தாளித்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் 2 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். மீன் குழம்புக்கு பச்சை மிளகாய் இல்லைன்னா நல்லா இருக்காது. ஸோ மீன் குழம்பு டேஸ்ட்டாக வர்றதுக்கு காரணமே மெயின் இன்க்ரீடியன்ஸே இந்த பச்சை மிளகாய் தான். அதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டை இடித்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியில் குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் தயாரித்த ஹோம்மேடு குழம்பு மிளகாத்தூள் போட்டு அதோட ஒரு 3 தக்காளியை நல்லா கரைச்சிக்கிறேன். தக்காளியை நீங்கள் எந்த அளவுக்கு கரைக்கிறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும். புளி, குழம்பு மிளகாத்தூள், தக்காளி நல்லா கரைச்சி இந்த வதங்கிட்டுருக்க வெங்காயம் தக்காளியில் ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலக்கி கொதி வரட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம மீன் போடணும். இப்போ நல்லா கொதிச்சுட்டு சுண்டி வருது. இப்போது இதில் நான் குட்டி குட்டி சங்கரா மீன், அப்புறம் காரப்பொடி, அப்புறம் இன்னும் பல பல மீன்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த பல பொடி மீன் எல்லாத்தையுமே நான் இன்றைக்கி இதில் சேர்க்குறேன். இந்த மீன் ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ எல்லா வகையான மீனுமே கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சிது. ஸோ எல்லாத்தையுமே நான் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
மீன் உடையாமல் மேல் பக்கமாக சும்மா கலக்கி விடுங்க. அதுலேயே நான் ஒரு 4 துண்டு ஒட்டு மாங்காய் போட்டிருக்கேன். ஸோ மீன் குழம்புல மாங்காய் போடும்போது தான் அந்த ஃப்ளேவர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் நல்லா வெந்துடுச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். Thank you. Please subscribe my channel.